உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து தூதுவளை. அதாவது இந்த தூதுவளையில் ஒரு ரசம் வைக்க போகிறோம். இது ரசமாகவும் சாப்பிட்லாம், சூப்பு மாதிரியும் சாப்பிட்லாம். தூதுவளை வந்து சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது சளி, நெஞ்சு சளி உள்ளவங்களுக்கு, இந்த தொண்டை கரகரப்பு, தொண்டையில் சளியை கட்டியிருக்கிறது, ஆஸ்துமா, சுகர் பேஷண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தூதுவளை ரசம் எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. தூதுவளை இலை வந்து இந்த வேலி ஓரங்களில் கிடைக்கும். அதேமாதிரி இப்போ வந்து இந்த கீரைலாம் விற்கிற இடங்கள்ல வாங்கலாம். இதை இதில் நடுவில் வந்து முள் இருக்கும், பாருங்க, முள் இருக்கும். இதை அப்படியே கட் பண்ணால் கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப ரொம்ப பிஞ்சு இலையை வச்சுருக்கோம், அதனால் முள் வந்து அதிகமாக இருக்காது. இது ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் பயன்படுத்துங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து, பூண்டு ஒரு அஞ்சு பல்லு இடித்து வச்சுருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூனு. இதை மூணுத்தையும் நல்லா பொடி பண்ணி வச்சுக்கணும். நான் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு பட்டை மிளகாய், தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். நல்லெண்ணெய் பயன்படுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை subscribe பண்ணிவிட்டு பாருங்கள், like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, பாத்திரம் சூடாயிடுச்சு. நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். அடுத்தது இந்த பட்டை மிளகாயும் போட்டுக்கலாம். பூண்டு இதையும் போட்டுக்கலாம். இது கூடவே இந்த வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிடணும். அடுத்தது இதை இடித்து வச்சுருக்க மிளகு, சோம்பு, சீரகம் இதையும் அதில் போட்டுக்கலாம். அடுத்தது மஞ்சத்தூள். நீங்கள் காஞ்ச மஞ்சள், அதாவது அரைக்கிற மஞ்சள் இருந்தால் இடித்து கூட இதில் கலந்துக்கலாம்.
அடுத்தது நம்ம அந்த தூதுவளை போட்டுடலாம். இந்த பனிக்காலத்தில் குழந்தைங்களுக்குலேருந்து பெரியவங்க வரலையும் சளி பிடிக்கும். இந்த சளி தொல்லையே இதில் இருக்காது. இதை ரெகுலராக உடம்புக்கு எடுத்துக்கிட்டோம்னா. அடுத்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரசம் இது. இப்படியே கொதிக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம இப்போ இதை திறந்து பார்க்கலாம். நல்லா கொதி வந்து அப்படியே இந்த பூண்டு மிளகோட வாசனை அப்படியே காற்றுல பரவுது. இது நீங்கள் மஞ்சத்தூளே போடலனாலும் இந்த இலையோட கலர் வந்து இந்த சாரத்தில் இறங்கி கலர் வேறு மாதிரி கலர் மாறிடும். பாருங்க, அப்படியே கொதிக்கிட்டோம். ஏன்னா கொதிக்க கொதிக்க தான் இந்த இலையோட சாரம் எல்லாமே இந்த ரசத்தில் இறங்கும். நல்லா கொதித்து சாரம் எல்லாமே நல்லா இறங்கிட்டு இந்த கீரையும் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம அதை இறக்கிடலாம். நம்ம அதை டேஸ்ட் பார்க்கலாம். செம வாசனையாக இருக்குது. பா, ஆவி பறக்க பறக்க இருக்குது. இந்த நீங்கள் இல்லை சாதம் போட்டு நல்லா சாப்பிட்லாம். இப்போ நான் வந்து சும்மா குடிச்சு மட்டும் பார்க்குறேன். உண்மையாக இருக்குது. ஏதோ ஒரு ஆட்டுக்கால் சூப்புக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ரசம் மாதிரியே இல்லை, சூப்பு மாதிரி இருக்குது. ம் செம்ம வாசனையாக இருக்குது. நல்லா இந்த பூண்டோட மணம் எல்லாத்தோட மணமும் அதில் கலந்ததுனால ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க வச்சதுனால இந்த கீரையோட சாரம் அதில் அப்படியே இறங்கியிருக்கு. ம் ஆஹா, மிளகோட காரம் தூக்குது. ஆஹா, என்ன அருமை, என்ன அருமை. ம்.
இந்த உடம்புக்கு நல்ல ருசியான ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய தூதுவளை ரசத்தை நீங்களும் வீட்டில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க அந்த நம்பரை வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் தெரியும். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் ஏன்னா புதிய புதிய சமையலை தொடர்ந்து நம்ம சேனலில் போட முடியும். நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நானும் போக முடியும். உங்களுடைய ஆதரவு என்னென்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.